Vishwam Visuals நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கேள்வியை கேட்டோம் இல்லையா, எனக்கு அடியே எனக்கு ஒன்றும் தோணலை. காரணம், இது கேள்வியே வேறு மாதிரி பார்ப்போமே. ஐயா, பசி என்பது வயதானவர்களுக்கா, இளைஞர்களுக்கா, குழந்தைகளுக்கா கேட்போமா? நினைவில் வைத்து கொள்ளுங்கள். நம் ஞான நூல்களில் நீங்கள் எந்த நூலை வேணாலும் எடுத்து பார்த்தாலும் சரி, சின்னஞ்சிறு குழந்தைலேருந்தே மார்க்கண்டேயர், ஏன் இந்த பிரகலாத, தோ துருவன் உத்தான பாத நிருபதேர் மனு நந்தன சியஜாயா பபுவ சுருச்சிர் நேதராமபீஷ்டா அந்யா சுனீதிரிதி பர்த்துர் அனாதிருதா சா துவாம் ஏவ நித்யம் அகதிஹி சரணம் கதா போது. நாராயணியோ யாரு இந்த உத்தானபாத மன்னன் துருவன் கதையெல்லாம் சொல்கிறோமே, அது துருவன் என்ன கிழவரா, மார்க்கண்டேயன் கிழவரா, பிரகலாதன் கிழவரா? சின்னஞ்சிறு வயசிலிருந்தே இப்படி இந்த ஆன்மீகத்தை திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஆன்மீகம் கிடையாது, நெடில் வரக்கூடாது, தீர்க்கம் கூடாது. சம்ஸ்கிருதப்படி பார்த்தோம்னாக்க ஆன்ம இகம் உள்ள இருக்கு இல்லையா, உள்ள இருக்கிறது அது என்ன அப்படின்னு இங்கே இருக்கும் பொழுதே தெரிந்து கொள்ளக்கூடியது எதுவோ அதற்குண்டான வழிவகைகளை அப்படியே சொல்லி கொடுக்கிறது ஆன்மீகம். அது சின்னஞ்சிறு வயசிலிருந்தே அப்படியே, அதாவது என்னது எல்கேஜி யூகேஜி எல்லாமே சொல்கிறாளே, தெரியல நமக்கெல்லாம். அது அப்படியே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து ஒன்றாவது ரெண்டாவது அப்புறம் +1 +2, அதுக்கப்புறம் அப்படியே அப்படி கடைசியில் போய் தெரிஞ்சுக்க அப்படிங்கும் பொழுது அந்த உன்னதமான அந்த ஆன்ம இகத்தை அடையக்கூடிய நிலைதான் ஆன்மீகம். இது பெரியவர்களுக்குங்கும் பொழுது தயவுசெய்து யாரும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் படிக்கலை, எனக்கு வயசு 92. சரி, படிக்கலான்னு ஆரம்பித்தா நெஞ்சில் கை வச்சு சொல்லணும் ஒவ்வொருத்தரும். நடக்குமா? கேட்குமா? கேட்குமா? ஆ ஆ விடுமா? முடியுமா? விடுமா? ஆ என்னய்யா இது, இதுக்கே இவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கோ? அப்போ உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆன்மீகம் ஞான கல்வி என்பது எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணும். ஆகவே இதை சின்னஞ்சிறு குழந்தையிலேருந்தே கொண்டு வந்து தான் அதுக்கப்புறமா இளைய தலைமுறைக்கு மகாபாரதத்தில் ஆரம்பத்தில் ஆருணி, உத்தாலக ஆருணிங்கிறோமே, வைதர், நீங்கள் யாரை வேணாலும் சொல்லுங்கோ, அந்த அவ்வளவு ஞான நூல்களும் இளைய தலைமுறையின் கைகளில் இருந்தது. தெரியுதா? அவரால் தான் அந்த ஞான தீப்பந்தத்தை ஏந்தி கொண்டு ஓட முடியும், அறியாமை இருளை ஓட்ட முடியும். ஆகவே இதை பார்க்கக்கூடிய அவ்வளவு பேர்களும் இந்த ஆன்மீகம் தெய்வ பக்தி என்பது பெரியவங்களுக்கா சின்னவங்களுக்காங்கிற கேள்வியை விட்டுடுங்கோ. சின்னஞ்சிறு வயசிலிருந்தே குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். இதை ஒரு பணிவான வேண்டுகோளாக உங்கள் முன் வைக்கிறேன்.